அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று பௌர்ணமி விரத நாள். கிரிவலம் செல்வதற்கு அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல பார்வதி தேவியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே நன்மைகள் நடக்கவும் தீமைகள் குறையவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் ஏழாம் நாள். இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகம் உள்ளது. மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை மரண யோகம் உள்ளது. அதன் பின்னர் மீண்டும் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதுவும் சனி பகவான் கும்பராசியிலே இன்று முதல் வக்ரம் அடைவதனால் தொழில், வியாபாரம், உத்தியோகத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களுடன் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் கிடைப்பதிலே சில தாமதங்கள், தடைகள் வந்து போகும். இன்று ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுப்பிரமணியர் முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். எதிர்பாராத சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள் புது வாய்ப்பை பெறுவீர்கள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதலர்களுக்கிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். சில பிரச்சனைகள் வந்து சேரும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் பட்ஜெட்டுக்குள் வாங்குவது நல்லது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு சில வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில பிரச்சனைகள் இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கின்ற நாள். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களெல்லாம் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பூக்கடை வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, தைரியம் கூடும் நாள். கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் சில விஷயங்களிலே அசாத்திய தைரியம் கூடும், நம்பிக்கை கூடும், காரிய பலிதம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புள்ள நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சினிமா சின்னத்திரையில் ப்ரொடியூசராக இருப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டராக சினிமாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் தாமதங்கள் குறையும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் நன்மைகளை தரக்கூடிய நாள். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். வீட்டிலே உள்ள பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிராதை வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. சிம்மராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் விஐபிக்களின் நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கும் அற்புதமான நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், பூ பழம் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக எம்பிஏ படித்த மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, விரயங்கள் செலவுகள் கூடும் நாள். சனி பகவான் வக்ரம் அடைவதனால் குடும்பத்திலே திடீர் செலவுகள் வந்து சேரும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கூடும் நாள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள்.
கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள். காதலர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ராகு பகவான் வலுவாக இருப்பதனால் இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் எதிர்பாராத விதமாக நல்லபடியாக நடக்கும். கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பவர்கள், ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், இ-லேர்னிங் சம்பந்தப்பட்ட டீச்சிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள் இந்த நாள். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு இழுபறி நிலை ஏற்படும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே போல் கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்குங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் நான்கு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் திடீர் யோகங்கள் உண்டு. வராமல் இருந்த வரவுகள் வந்து சேரும். கடன் பிரச்சனைகளில் இருந்த நெருக்கடிகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு உங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உள்ள நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய காலம். ராகு பகவானால் தாயாரின் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாகனத்தை மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் அனிமேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் நன்மைகள் கிடைக்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஐந்து. மகர ராசி அன்பர்களே, காரிய அனுகூலம் உள்ள நாள். சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருப்பதனால் இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் இருப்பவர்களுக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், நர்சிங்காக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் தேடி வரும். அரசு ஊழியர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஆறு. கும்பராசி அன்பர்களே, ரகசியத்தை காப்பாற்ற வேண்டிய நாள். ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் பேச்சு வார்த்தைகளிலே கவனம் தேவை. எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக எல்லாரிடம் சொல்லக்கூடாது. அதனால் உங்களுக்கு தான் பிரச்சனை வந்து சேரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வந்து சேரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று எம்பிஏ படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள், செய்திகள் எல்லாம் வந்து சேர்கின்றன. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் தந்தையின் உடல்நிலை விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெற, தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, வீண் விவாதத்தை தவிர்ப்பது நல்லது. கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவிக்கிடையே, காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு சக ஊழியர்களால் சில தொல்லைகள், பிரச்சனைகள் வந்து போகும். கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர் வியாபாரம் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் தரக்கூடிய நாள். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறையில் இருப்பவர்கள், ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கு அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் மூன்று. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவும் வாழ்க்கையிலே எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.